எனது அன்பு மாணவர்களே, இன்னும் ஒரு சில தினங்களில் உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான மணி நேரங்களையும் காலகட்டத்தையும் நீங்கள் சந்திக்கப் போகின்றீர்கள். இப்பொழுது நீங்கள் செய்யப்போகும் முயற்சியின் விளைவு உங்கள் வருங்காலத்தின் அஸ்திபாரமாக மாறும் என்பதில் சந்தேகமில்லை. பரீட்சை நாட்கள் வேகமாக நெருங்கி வருகிறது. உங்கள் தேர்வுகளின் முடிவு மகிழ்ச்சிகரமாக வெற்றியாக மாற வேண்டுமென்றால் இப்பொழுது நான் கூறப்போகும் ஒரு சில ஆலோசனைகளை கவனிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக, நம் பாடங்களை மனதார விரும்பி ஆர்வம் கொண்டு படிப்பதுதான் நம்முடைய பயத்தையும் பதட்டத்தையும் மேற்கொள்ள மிக முக்கியமான வழி. நாம் பரீட்சைகளுக்காய் ஆயத்தம் செய்வதை வீட்டில் உள்ளவர்களோ பள்ளியில் உள்ள ஆசிரியர்களோ கட்டாயப்படுத்துவதனால் படிப்பதினால் இன்பமாகவும் இருக்காது, பலன் தருகிறதாயும் இருக்காது. நீங்கள் எதை விரும்பி செய்கிறீர்களோ அதிலேதான் உயர்வையும் நேர்த்தியையும் காண முடியும். ஒரு குதிரையை தண்ணீர் அண்டை கொண்டு செல்லலாம், ஆனால் அதை தண்ணீர் குடிக்க வைக்க முடியாது என்று ஒரு சீன பழமொழி சொல்லுகிறது. நம்முடைய பாடங்கள் மேலும் படிப்பின் மேலும் உண்மையான ஆர்வத்தை வளர்த்து கொள்ள சிறந்த வழி என்ன தெரியுமா? நாம் படிக்கும் பாடங்களை புரிந்து கொண்டு படிக்க முயற்சி எடுப்பதின் மூலமாகவே. நீங்கள் படிக்கும்போது உங்களுக்குள் எழும் சந்தேகங்கள், கேள்விகள் அல்லது புரியாத பாடப்பகுதிகளை கண்டால் அதை குறித்து வைத்துக்கொண்டு உங்கள் ஆசிரியர்களிடமோ நண்பர்களிடமோ சந்தேகங்களை களைந்துவிட வெட்கப்படவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். உங்கள் படிப்பை மிக அவசியமானதாக கருதி படிக்கும் நேரத்தில் ஆர்வத்தோடு தூங்காமல் விழிப்போடு படிக்க தீர்மானம் எடுங்கள். பரீட்சை நெருங்கி வரும் இந்த காலகட்டத்தில் வீட்டை சுத்தம் செய்வதிலேயோ, வண்ணமிடுவதிலேயோ, சமையல் கலை அல்லது விளையாட்டு கலைகளை கற்றுக்கொள்வது, இசை, நாடகம், உங்கள் சரீரத்திற்கு களைப்பை கொடுக்கும் கடினமான உடற்பயிற்சி, தேவையற்ற பொழுதை போக்குகின்ற, மனதை திசை திருப்புகின்ற அல்லது உங்களுடைய சக்தியை வீணாக்கும் எந்த காரியத்திலேயும் ஈடுபட வேண்டாம். உங்கள் கைகளில் இருக்கும் ஒரு சில நாட்களையும் ஒரு சில மணி நேரங்களையும் நண்பர்களோடோ உறவினர்களோடோ அல்லது நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதிலேயோ கவனம் செலுத்தி இழந்துவிட வேண்டாம். கடைசி நிமிஷத்தில் படிக்க உட்காரும் பழக்கம் நல்ல பழக்கமாகாது, உதவியும் செய்யாது. பரீட்சைக்காக பாடங்களை படிப்பதை சீக்கிரமாய் துவக்கிவிடுங்கள். ஏன் இன்றைக்கே துவக்கலாமே, நாளைக்காக ஏன் காத்திருக்க வேண்டும்? பரீட்சையை பற்றிய பயத்தையும் பதட்டத்தையும் நீக்க ஆர்வத்தோடு படிப்பது மட்டுமல்ல, வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தி படிப்பதும் மிக முக்கியமான காரியம். உங்கள் பரீட்சையில் வெற்றி பெற வேண்டும், சிறந்த மதிப்பெண்கள் பெற வேண்டும் என்று உங்களில் அநேகர் மிக கடினமாக உழைக்கிறீர்கள், மிக ஆர்வத்தோடு உழைக்கிறீர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் கடின முயற்சி மட்டும் போதாது.
விளையாட்டு தளத்தில் வெற்றி பெறும் வீரர்களை கவனித்து பாருங்கள். தங்கள் வாழ்க்கையை, முயற்சியை, நேரங்களை ஒழுக்கத்திற்குள்ளும் கட்டுப்பாட்டிற்குள்ளும் அவர்கள் கொண்டு வருவதனால்தான் வெற்றியை அவர்கள் எளிதாக அடைய முடிகிறது. உங்களை எதிர்நோக்கியிருக்கும் பரீட்சைகளிலேயும் உயர்ந்த மதிப்பெண்களையும் சிறந்த வெற்றியையும் பெற உங்கள் வாழ்க்கைக்கு அவசியமான சில ஒழுக்க கட்டுப்பாடுகளை இப்பொழுது உங்கள் முன்பாக வைக்க விரும்புகிறேன். இக்காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமாக ஒழுங்குபடுத்த வேண்டிய ஒரு காரியம் உங்கள் நேரம். ஆம், நம் வாழ்க்கையில் நாம் கிடைக்கப்பெறும் காலம் என்பது பணமோ பொருளோ கொடுத்து வாங்க முடியாத மிகவும் விலையுள்ளது. விசேஷமாக பரீட்சை காலங்களில் நேரம் விலையுள்ளது. ஆகவே இந்த பரீட்சை காலங்களில் உங்களுக்கு கிடைக்கும் கொஞ்ச நேரத்தை வீண் பொழுதுபோக்குகள், வீண் பேச்சுக்கள், போன், தொலைபேசி, மொபைல் என்று தேவையில்லாத காரியங்களில் வீணடிக்காமல் ஜாக்கிரதையோடு காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். பரீட்சைக்காக காத்து கொண்டிருக்கும் இந்த கடைசி நிமிடங்களில் உங்களுக்கு கிடைக்கும் அதிகபட்சமான நேரத்தை படிப்பதற்காக மட்டும் செலவழிப்பேன் என்று ஆழமான ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த பரீட்சை காலங்களில் குறைந்தபட்சம் ஒரு நாளுக்கு 3 மணி நேரமாவது படிக்க உட்காருவேன் என்று உள்ளத்தில் உறுதி பூண்டு கொள்ளுங்கள். பரீட்சைக்கு முன்னால் இருக்கும் ஒவ்வொரு நாளில் என்னென்ன பாடத்திட்டங்களை படித்து முடிக்க வேண்டும் என்று முன்பாகவே திட்டமிட்டு செயல்படுங்கள். இவ்வாறு திட்டமிட்டு படித்தால் பரீட்சை வருவதற்கு முன்பாக எல்லா பாடங்களையும் சீராக படித்து ஆயத்தமாக வசதியாக இருக்கும். திட்டமிட தவறினால் தவறு செய்ய திட்டமிடுகிறோம் என்ற கூற்று பொய்யாகாது. படிக்க உட்காரும் ஒவ்வொரு முறையும் குறைந்தது 30 முதல் 40 நிமிடங்களாவது இடைவிடாமல் படிக்க வேண்டும். படித்த பின் 5 அல்லது 10 நிமிடங்கள் ஒரு சிறு ஓய்வு எடுத்துக்கொள்வதில் தவறில்லை. ஆனால் ஓய்வு எடுத்துக்கொள்ளும் அந்த இடைவெளியில் படிப்பின் மேல் உள்ள ஆர்வமோ கவனமோ சிதைந்து விடாதபடி பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் எடுக்கும் இந்த சிறு ஓய்வு நீங்கள் களைப்பில்லாமல் முகமலர்ச்சியோடு ஆர்வத்தோடு திரும்ப படிக்க உட்காருவதற்கு தான் நீங்கள் ஓய்வு எடுக்கிறீர்கள் என்பதை மறந்தே போகாதீர்கள். ஒரு நாளில் எந்த நேரங்களில் நீங்கள் சிறப்பாக வேலை செய்ய முடிகிறது என்பதை நீங்களே கணக்கிட்டு குறித்து கொள்ளுங்கள். அது காலை வேளையா, மதிய வேளைகளா அல்லது மாலை வேளையா? உங்களுக்கு சிறப்பாக செயலாற்றும் சிறந்த நேரத்தை நீங்களே குறித்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் ஒரு குறிப்பிட்ட கால நேரத்தில் படிக்கிறார்கள் என்பதற்காக நீங்களும் குருட்டுத்தனமாக அவர்களை பின்பற்ற வேண்டாம். மற்றவர்களுக்கு வேலை செய்யும் நேரம் உங்களுக்கு வேலை செய்யாமல் போகலாம். தமிழில் சொல்வார்கள், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். நான் சொல்லுவேன், உங்கள் பக்கம் எப்பொழுது காற்றடிக்கிறதோ அப்பொழுது தூற்றிக்கொள்ள மறந்து விடாதிருங்கள். ஒரு நாளில் எல்லா நேரமுமே நல்ல நேரம்தான். ஆனால் கடைசி நிமிஷங்களில் படிக்க உட்காருவதுதான் என்னை பொறுத்த மட்டில் கெட்ட நேரமாக மாறும்.
ஒவ்வொரு நாளும் எந்த நேரத்தில் சிறந்த விதமாய் படிக்க முடியும் என்று தேர்வு செய்து தீர்மானம் செய்த பின்பு அந்த நேரத்தை விட்டுவிடாமல் தினந்தோறும் உட்கார்ந்து படிக்க தீர்மானத்தோடு இருங்கள். உங்கள் கைகளில் கிடைக்கப்பெற்றிருக்கும் இந்த பொன்னான மணி நேரங்களை உங்கள் குடும்பத்தினரோ நண்பர்களோ அல்லது விளையாட்டோ அல்லது வேடிக்கையோ கெடுத்து விடாதபடி எச்சரிப்பாயிருங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் உட்கார்ந்து படிக்க வேண்டும் என்று முன்பே தீர்மானித்த நேரங்களை குறித்து கவலை இல்லாமலோ அசதியாகவோ இருந்து விடாதிருங்கள். ஒரு நாள் குறித்த நேரத்தில் நான் படிக்கவில்லை என்றால் பரவாயில்லை, இன்னொரு நாள் இன்னொரு முறை பார்த்து கொள்ளலாம் என்று விளையாட்டாய் இருந்து விடாதிருங்கள். நீங்கள் எதிர்பாராத போது காலம் உங்கள் கைகளை விட்டு கடந்து ஓடி போகும். பின்னர் கவலைப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. நான் சந்தித்த அநேக மாணவர்கள் அதிகாலையில் எழுந்து படிப்பதை மிக சிறந்த நேரமாக கருதுவதை பார்த்திருக்கிறேன். ஆம், காலை பொழுதில் உங்கள் மனதும் சிந்தனையும் சுறுசுறுப்பாக தெளிவாக இருக்கும். மற்ற நேரங்களை விட காலை பொழுதுகள் மிகவும் அமைதியாகவே இருக்கின்றன. ஆகவே இந்நேரத்தில் சிந்தனை சிதறுவதும் குறைந்து விடுகிறது. இந்த பரீட்சை காலங்களில் தினந்தோறும் அதிகாலையில் எழும்பி படிக்க உட்காரும் ஒழுக்கத்தை உங்கள் பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் படிக்க உட்காரும் முன்பாக நீங்கள் படிக்க உட்காரும் இடம் சுத்தமாகவும் ஒழுங்காகவும் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான பாட புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் போன்ற அத்தியாவசியமான அத்தனை பொருட்களும் ஒழுங்குபடுத்தி படிக்க ஆரம்பித்தால் அவ்வப்போது தேவையான பொருட்களை எடுக்க நம்முடைய அமைதியையும் சிந்தனையும் கெடுக்காமல் பாதுகாத்து கொள்ளலாம். உங்கள் படிப்பில் கவனம் செலுத்த முடியாதபடி சிந்தனையை சிதற பண்ணும் டிவி, மொபைல் போன், ரேடியோ போன்றவற்றை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு பின்பு படிக்க உட்கார வேண்டும். இவ்வாறு செய்தால் படிக்க ஆரம்பித்த பின் திசை திருப்பல்களோ சிந்தனை சிதறல்களோ இல்லாமல் முழு கவனத்தோடு படிக்க உதவி செய்யும். ஒரு நாளில் ஒரே பாடமா அல்லது பல பாடங்களை படிக்கப் போகிறீர்களா என்று முன்பே தீர்மானம் எடுத்து படிக்க துவங்குங்கள். ஒரு குறிப்பிட்ட பாடத்தை படித்த கொஞ்ச நேரத்தில் ஆர்வம் குறைந்தோ அல்லது ஆசை குறைந்தாலோ மனம் தளர்ந்து போகாமல் வேறு பாடங்களுக்கு மாறி உங்கள் படிப்பை தொடர்ந்து கொண்டிருங்கள். பரீட்சைகள் ஆரம்பிக்கும் முன்பாகவே எல்லா பாடங்களையும் பாடத்திட்டங்களையும் படித்து முடித்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டு படிக்க ஆரம்பியுங்கள். பரீட்சைக்காக படிக்க ஆயத்தமாகும் இந்த காலத்தில் கடினமான விருப்பமில்லாத பாடத்திட்டங்களை முதலாவது படித்து முடித்துவிட தீர்மானமிடுங்கள்.
உங்களுக்கு பிடித்தமான அல்லது எளிதான பாடங்களை கடைசியாக படித்து கொள்ள வையுங்கள். சில வேளை நீங்கள் திட்டமிட்டபடி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் பாடத்தை படித்து முடிக்க முடியாமல் போய்விடலாம். அல்லது நீங்கள் எதிர்பார்த்ததற்கு முன்பதாகவே சில பாடங்களை படித்து முடித்திருக்கலாம். நீங்கள் திட்டமிட்ட காலத்திற்குள் பாடத்தை படித்து முடிக்க முடியாவிட்டால் மனம் தளர்ந்து போகாதிருங்கள். இன்னும் சில மணி நேரங்களை அந்த குறிப்பிட்ட பாடத்திற்காக ஒதுக்க தயங்க வேண்டாம். நீங்கள் குறித்த காலத்திற்கு முன்பதாகவே ஒரு குறிப்பிட்ட பாடத்தை படித்து முடித்து விட்டீர்கள் என்பதற்காக எஞ்சி இருக்கும் நேரத்தை வீணடித்து நாசமாக்க வேண்டாம். அந்த நேரத்தை ஏற்கனவே படித்த பாடங்களை இன்னொரு முறை பயிற்சி செய்வதற்கும் திரும்பி பார்ப்பதற்கும் இன்னும் அதில் தேர்ச்சி அடைவதற்கும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் நேரத்தை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று நான் சொல்லும் பொழுது நீங்கள் முடிவில்லாமல் உழைக்க வேண்டும் என்பது அர்த்தமல்ல. பெரிய தொழிற்சாலைகளில் இயங்கும் இயந்திரங்கள் கூட சிறப்பாய் வேலை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு போதுமான அளவு இடைவேளைகளும் ஓய்வும் தரப்படுகின்றன. அதேபோல் நம்முடைய மனதும் சிந்தனையும் மூளையும் சிறப்பாய் வேலை செய்ய தேவையான ஓய்வு வேளைகள் அவசியம். தொடர்ந்தேச்சையாய் நீண்ட நேரம் விடாமல் படித்து கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு அவ்வப்போது சிறிய ஓய்வு எடுத்துக்கொள்வது தவறல்ல. இரவு முழுவதும் தூங்காமலே படிக்க உட்காரும் கெட்ட பழக்கத்தை விட்டுவிடுங்கள். தேவையான தூக்கமில்லாமல் போகுமானால் உங்கள் சிந்தனையும் கவனமும் சிதைந்து போய் களைப்படைந்து உங்கள் பரீட்சைகளையும் திறம்பட செய்ய முடியாமல் தடைக்கல்லாய் மாறிப்போகும். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 8 மணி நேரமாகிலும் தூக்கம் அவசியம் என்று சொல்லப்படுகிறது. உங்கள் பாடங்களை படிக்கும்போது முக்கியமான தலைப்புகள், முக்கியமான குறிப்புகளை கோடிட்டு காட்டி அல்லது ஹைலைட் செய்து வண்ணமிட்டு காட்டுவதனாலே சிறப்பாக படிக்க முடியும். சிறு குறிப்பு எடுப்பது, உப தலைப்புகளை சேர்த்து விடுவது அல்லது முக்கியமான குறிப்புகளை, எண்ணங்களை வரிசைப்படுத்தி புல்லட் லிஸ்ட் போன்று எழுதுவது நிச்சயமாக அதிக உதவி செய்யும். முந்தைய ஆண்டுகளின் தேர்வுகளில் கொடுக்கப்பட்ட தேர்வு கேள்வித்தாள்களையும் எழுதி பார்த்து முயற்சி செய்யுங்கள். வீட்டில் இருந்தவாறே இந்த கேள்வித்தாள்களை குறித்த சமயத்திற்குள் முடிக்க முடிகிறதா என்று பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். அநேக மாணவர்கள் படிப்பதற்காக தங்களுக்கென்று ஒரு முறையை தெரிந்து வைத்திருக்கிறார்கள். உங்களுக்கு நன்றாய் வேலை செய்யும் படிக்கும் முறையை நீங்களே தேர்வு செய்து கொள்ளுங்கள். நிமோனிக்ஸ் என்று சொல்லப்படும் பயிலும் முறை ஒன்று மிகவும் சுவாரஸ்யமான அற்புதமான ஒரு முறை. ஒரு விடையில் உள்ள முக்கியமான வார்த்தைகளை எடுத்து அந்த வார்த்தையின் முதல் எழுத்துக்களை வைத்து ஒரு புதிய வார்த்தையினை உருவாக்கி அதை ஞாபகம் வைத்துக் கொள்வதால் விடைகளை எளிதில் மனப்பாடம் செய்ய உதவுகிறது.
இண்டெக்ஸ் கார்ட்ஸ் அல்லது ஞாபக அட்டைகள் போன்றவற்றை தயாரித்து வைத்துக்கொண்டு முக்கியமான ஃபார்முலாஸ், தலைப்புகள் என எழுதி வைத்துக்கொண்டு படிப்பை லகுவாக்க முயற்சி செய்யுங்கள். நண்பர்களோடு சேர்ந்து குழுவாக படிக்கும் முறை உங்களுக்கு பயனுள்ளதாய் இருக்குமானால் அந்த முறையை பின்பற்றுங்கள். அல்லது தனியாய் படிப்பதுதான் உங்களுக்கு சுகமும் பலனும் தருமானால் தனியே உட்கார்ந்து படிப்பதே மிக சிறந்தது. உங்கள் வீட்டில் உள்ளவர்களோ நண்பர்கள் யாராவதோ உங்களுக்கு உதவி செய்ய முன் வந்தால் உங்களை கேள்வி கேட்கும்படி அவர்களிடம் சொல்லி அவர்களிடம் பதிலளித்து உங்கள் தேர்வுக்காக பயிற்சி எடுத்துக்கொள்ள தயங்காதிருங்கள். நீங்கள் பேசுவதை பதிவு செய்யக்கூடிய, ரெக்கார்ட் செய்யக்கூடிய மொபைல் போன் உங்களிடத்தில் இருக்குமானால் உங்கள் பாடங்களை மொபைலில் பேசியவாறு ரெக்கார்ட் செய்து பதிவு செய்து பின்பு அதை கேட்டுக்கொண்டிருந்தால் உங்கள் பாடங்களை படிப்பதற்கும் அது உதவி செய்யும். சிலருக்கு வாய்விட்டு படித்தால் நன்றாய் விளங்கும். அப்படி இருக்குமானால் சத்தமிட்டு வாய்விட்டு படித்து எளிதாய் கற்றுக்கொள்ளுங்கள். வேறு சிலருக்கு எழுதி பார்த்து படிப்பதுதான் சிறந்த முறையாக தோன்றும். உண்மையில் பார்த்தால் நம்முடைய தேர்வுகளில் பெரும்பாலான தேர்வுகள் கையினால் எழுத வேண்டிய தேர்வுகள்தான். ஆகவே நீங்கள் வீட்டில் தேர்வுக்காய் பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கும் போது நீங்கள் கற்றுக்கொண்ட பாடங்களை கையினால் எழுத அதிகமாக முயற்சி செய்து பிரயாசப்படுங்கள். இவ்வாறு செய்தால் உங்கள் பாடங்கள் நன்றாய் மனதில் பதிந்து விடுவதற்கு உதவியாக இருப்பது மட்டுமல்லாமல் எழுதுவதில் வேக பயிற்சியும் கூடவே சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஒத்துவரும் வசதியான பேனாவை தெரிந்து கொண்டு அதை வீட்டிலேயே பயன்படுத்தி பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். படிப்பதற்கு எந்த முறையை பயன்படுத்தினாலும் ஒன்றை மறந்து போகாதிருங்கள். அமைதியோடு படியுங்கள். ஆத்திர அவசரமாக பதட்டத்தோடு படிப்பதை முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். புரியாத பாடங்கள், கடினமான பாடங்களை பார்த்து பயந்து போகாமல் பதட்டம் அடையாமல் அவைகளை குறித்து வைத்துக்கொண்டு நண்பர்களிடமோ ஆசிரியர்களிடமோ கேட்டு தெளிவாக படிக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் சரீரமும் சிந்தனையும் சீராய் வேலை செய்ய ஆரோக்கியமான அளவான உணவு மிக மிக அவசியம். இந்த பரீட்சை காலங்களில் ஒரு சிலர் அதிகமாய் சாப்பிட்டு விடுவார்கள் அல்லது சாப்பிடாமல் வயிற்றை காய போடுவார்கள். இது இரண்டுமே தவறுதான். தேவையான உணவை ருசித்து சாப்பிட பழகுங்கள். விசேஷமாக காலை உணவை தவிர்க்க வேண்டாம். படிக்கும் நேரத்தில் தேவையான அளவு தண்ணீரை உட்கொள்வது மிக மிக நல்லது. கேஃபின் போன்ற பொருட்கள் நிறைந்த காஃபி, டீ மற்றும் கோக் போன்ற பானங்களை குடிப்பதை குறைத்து கொள்ளுங்கள். இது போன்ற பானங்கள் பிரபலமாயிருந்தாலும் உங்கள் மூளை திறனையும் சிந்தனை திறனையும் மந்தமாக்கி விடுகின்றது என்பதில் சந்தேகமில்லை.
ஆனால் தேவையான அளவு தண்ணீரை உட்கொண்டால் அது உங்கள் சரீரத்தை ஈரப்பதத்தோடு வைத்துக் கொள்வது மட்டுமல்லாமல் உங்களுடைய மூளைக்கு தேவையான பிராண வாயுவை கொடுப்பதினால், ஆக்சிஜன் கொடுப்பதினால் நீங்கள் பாடங்களில் நன்றாய் கவனம் செலுத்த அது உதவி செய்கிறது. உங்கள் படிப்பில் கவனமும் ஆர்வமும் காட்டுங்கள் என்று நான் சொல்லும் பொழுது கவனிக்க வேண்டிய ஒரு முக்கிய பகுதி இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? உங்கள் சொந்த சிந்தனையும் உங்கள் கற்பனையும் உங்களுடைய படிப்பை கெடுத்து விடாதபடி எச்சரிப்பாயிருக்க வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் வருங்கால கல்லூரி படிப்பு, வேலை அல்லது வீட்டில் இருக்கும் கடினமான பிரச்சனைகளை குறித்து ஓயாமல் சிந்தனை செய்து மனதை குழப்பிக் கொள்ள வேண்டாம். நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய பாடங்களில் மாத்திரம் ஆர்வம் காட்டி சிறப்பான வெற்றியை பெறுங்கள். நீங்கள் படிக்க உட்காரும் முன் ஒரு சிறு ஜெபத்தை செய்யுங்கள். அன்புள்ள இயேசுவே, விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்மிடம் வருகிறேன். என்னுடைய பயங்கள், பலவீனங்கள், மனக்கலக்கங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய குணமாக்கும் கரங்களில் அர்ப்பணிக்கின்றேன். நான் நன்றாய் படிக்கவும் என் தேர்வுகளில் சிறந்த மதிப்பெண்கள் எடுக்கவும் எனக்கு உதவி செய்வீராக. என்னுடைய வாழ்க்கையையும் வருங்காலத்தையும் ஆசீர்வதியும். உம்முடைய வல்லமை உள்ள கரத்தில் என்னை முற்றிலுமாய் அர்ப்பணிக்கின்றேன். என்னை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. வல்லமை உள்ள இயேசுவின் நாமத்தினால் இந்த பிரார்த்தனையை ஏறெடுக்கிறேன் பிதாவே, ஆமேன்.